சூரியனும் சந்திரனும் நமக்கு தன் அருளை இன்னருளை தரும் பொழுது அந்த பௌர்ணமி நன்னாளிலே நமக்கு ஒளி எங்கும் பரவி கிடக்கின்றது. அப்பொழுது ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், lead kindly light, lead thou me on amidst encircling gloom என்று ஒரு பாடல் உண்டு. இந்த பௌர்ணமி நன்னாளிலே பார்த்தால் அந்த கடலிலே பல்வேறு மாற்றங்களும் நிகழ்கிறது. இது போன்ற சூழலிலே நாம் நமது பெற்றோராகிய அந்த ஆதிபராசக்தியையும் சிவபெருமானையும் தியானிக்கும் பொழுது நமக்கு பல்வேறு வகையிலே நம் உடல் நலனும் சீர்படுகிறது, வாழ்வையிலும் ஒரு மேம்பாடு வந்துவிடுகிறது. இது வேறு கால சர்ப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்புக்கு இடையிலே அனைத்து கிரகங்களும் அடைபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். கையை இப்படி தாமரை மாதிரி வச்சுக்கோங்க. ஓம் ஹ்ரீம் நமஹ. ஹ்ரீம்னா HREEM. Chitra Pournami அன்னைக்கு என்ன அன்னதானம் செய்யலாம்? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இலையை எடுத்துக்கோங்க.
கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யா பூஜா ஹெக்டே நடிப்பில் உருவாகியிருக்கும் ரெட்ரோ திரைப்படம் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
இன்றைக்கு நம்ம வந்துட்டு மிக மிக முக்கியமான நாள். மாதத்துல வந்துட்டு ஒரு பௌர்ணமி வந்துட்டே இருந்தாலுமே சித்திரை மாதம் வர பௌர்ணமி வந்துட்டு ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது சித்ரா பௌர்ணமின்ற பேர்ல. ஸோ அந்த சித்ரா பௌர்ணமி ஏன் சார் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
சித்திரை பௌர்ணமி நன்னாள் நமக்கு சூரியன் என்று சொல்லக்கூடியவர் சிவபெருமானை குறிப்பவர். அப்போ சிவபெருமான் என்பவர் நமக்கு பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை தாய் மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை யான் மறவேனே என்று சொல்லக்கூடிய வகையிலே சிவபெருமான் நமக்கு தாயாக தந்தையாக அருளக்கூடியவர். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நமக்கு சூரியனாக ஒரு விளக்காக நம் வாழ்க்கையிலே அருள் ஜோதியாக விளங்குகின்றார். அதுபோல சந்திரன் என்று சொன்னாலே நம் மனதின் காரகத்துவம், தாய்மையின் காரகத்துவம், தாய் பராசக்தியாக விளங்கக்கூடியவள். அப்போ அந்த சூரியனும் சந்திரனும் நமக்கு தன் அருளை இன்னருளை தரும் பொழுது அந்த பௌர்ணமி நன்னாளிலே நமக்கு ஒளி எங்கும் பரவி கிடக்கின்றது. அப்பொழுது ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், lead kindly light, lead thou me on amidst encircling gloom என்று ஒரு பாடல் உண்டு. வாழ்க்கையிலே எத்தனையோ இருளிலே சூழ்ந்து கிடக்கின்றோம். அந்த இருள் என்பது அருளாக மாற வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்? எல்லாரும் ஒரு நாள்ல இந்த கூட்டு பிரார்த்தனை என்பதை போல சொல்றோம் இல்லையா, ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ். நம் உடல் என்பது பெரும்பான்மையில் நீரால் அமைந்தது தான். உலகமே நீரால் அமைந்தது தான். ஒரு 70% மேல இந்த உடல்ல நீர்த்தன்மை, பூமியிலும் கடல் பரப்பு எங்கும் இருக்கிறது. இந்த பௌர்ணமி நன்னாளிலே பார்த்தால் அந்த கடலிலே பல்வேறு மாற்றங்களும் நிகழ்கிறது. இது போன்ற சூழலிலே நாம் நமது பெற்றோராகிய அந்த ஆதிபராசக்தியையும் சிவபெருமானையும் தியானிக்கும் பொழுது நமக்கு பல்வேறு வகையிலே நம் உடல் நலனும் சீர்படுகிறது, வாழ்வையிலும் ஒரு மேம்பாடு வந்துவிடுகிறது. What you see is what you get என்பார்கள். எதை எப்பொழுது நினைக்கின்றோமோ நல்ல நேரத்திலே நினைத்து விட்டால் அது நடந்தேறி விடுகிறது. அப்போ இந்த பௌர்ணமி போன்ற நன்னாள், அதுவும் சித்திரை பௌர்ணமிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. என்னன்னா புத்த பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. உலகம் முழுக்க பௌத்தர்களும் ஆங்காங்கே கொண்டாடக்கூடியது வெசாக் அப்படின்னு அவங்க கொண்டாடுவாங்க. நமக்கும் முருகன் சிறப்பு தான். நாம விசாகா அப்படின்னு முருகனை சொல்லுவோம். அப்போ அந்த விசாகத்திலே நட்சத்திரத்திலே புத்தர் அவதரித்தார், புத்தர் ஞானமடைந்தார், புத்தர் ஜோதியில் அப்படியே ஐக்கியமானார்.
இப்போ சொல்லும்போது புத்தருனுடைய பிறப்பு பத்தி சொன்னீங்க இல்லையா? அப்ப இது வந்துட்டு அதிகமா அந்த பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களாலதான் கொண்டாடப்படுதா?
இல்லம்மா, புத்தருடைய கதையும் இருக்கிறது. அதே போல நமது தர்மத்திலே என்ன சொல்றாங்க, சித்திரகுப்தர் என்பவர் அவதரித்த நன்னாள் அப்படின்றாங்க. இந்த வார்த்தையை பிரிக்கணும். சித்திரம் குப்தம், குப்தம் என்றால் ரகசியம் என்று பொருள். அதே போல சித்திரம் என்றால் ஓவியம் என்றும் பொருள். அன்னை பராசக்தியானவள் ஒரு ஓவியத்தை வரைந்தாள். அந்த ஓவியத்திற்கு உயிர் தந்தாள். அந்த உயிர் பெற்ற ஓவியமானது நாம் இந்த உடலை விட்டு வெளியே செல்லும் பொழுது நமக்கு யமதர்ம மகாராஜாவிடம் கணக்கை சொல்கிறது. நாம் எவ்வளோ நன்மை செய்தோம், தீமை செய்தோம்னு
மனிதர்களுடைய பாவ புண்ணிய கணக்கு எல்லாத்தையுமே பாத்துருவாரு.
பார்த்துருவார். அந்த சித்திரகுப்தன் வெளியிலே இல்லை, நமக்குள்ளதான் இருக்கார். ஒவ்வொரு வினாடியும் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கார்.
அப்போ நமக்கு நாம திருப்பி கேட்போம் இல்லையா, இறைவா இதெல்லாம் நீ சொல்றது சரி, எனக்கு என்னை திருத்திக் கொள்ள ஒவ்வொரு வருடமும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கலாமேன்ட்டு. அந்த திருத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய நாள் பேர் சித்ரா பௌர்ணமி. அன்று நாம் நல்ல ரெசல்யூஷன் எடுத்துக்கணும். இனிமே நல்லதை செய்ய முயற்சி பண்ணுறேன், இனிமே நிறைய மரம் நடுவேன், நிறைய பேருக்கு என்னால் இயன்ற அன்னதானத்தை செய்வேன், ஆங்காங்கே நீர் ஊற்றுவேன், முதியோர்களுக்கு உதவுவேன், இந்த வருஷத்துலேருந்து திட்டாமல் இருப்பேன் யாரையும். இதையெல்லாம் சொன்னால் சித்ரா பௌர்ணமி நட்சத்திரத்தன்னைக்கு சிலர்லாம் நம்ம எடுத்துக்குவோம், எல்லாரும் ரெசல்யூஷன் வார வாரம் எடுத்துக்கிறோம், நம்மளால செயல்படுத்த முடியறதில்லை. எனினும் சித்ரா பௌர்ணமி என்று ஏதாவது ஒரு ரெசல்யூஷனை எடுத்துக்கிட்டா அந்த நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உறுதியை நமக்கு செயல்படுத்த நம்முள் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் உதவுவார். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு நல்லது நினைக்கிறீங்க, இன்னிலேருந்து நான் ஜிம்முக்கு போவேன், இன்னிலேருந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வேன், ஆரோக்கியமாக வச்சுப்பேன்னு நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு உங்களை சார்ந்த புறம் சார்ந்த காரணிகள் உங்களுக்கு உதவணும். இப்போ ஜோதிட ரீதியாக என்னன்னா, இந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாள் விசாக நட்சத்திரம். விசாகம் என்பது அனைவருக்குமே தெரியும், அது முருகனுடைய நட்சத்திரம். விசாகம் என்று சொன்னாலே அதில் இன்னொரு சிறப்பும் இருக்கு. சாகம் என்றால் பல்வேறு பிரிவுகள்னு அர்த்தம். சாகைன்னா சாப்டர், புஸ்தகத்துல சொல்றோம்ல பகுதி 1. வி சாகம்னா அந்த மாதிரி பிரிவுகள் இல்லை, ஒன்றே ஒன்றுன்னு. ஃபோக்கஸ்ன்னு ஒன்று சொல்றோம் இல்லைங்களா ஆங்கிலத்துல, ஒருமையுடன் நினைத்து திருவடியை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்னு. அது போன்ற ஒரு நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்திலே ஒரு உறுதியை மேற்கொண்டால் அதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய, ஏன்னா அது ஒரு விதத்துல விசாக நட்சத்திரம் புலியை குறிக்கக்கூடிய நட்சத்திரமும் கூட. புலி ஒரே பாய்ச்சலா பாயுதுன்னுவாங்கல்ல, அப்போ மனதின் வேகம் எப்படி இருக்கு? புலியை போல இருக்கு. விசாக நட்சத்திரத்திலே அந்த சித்திரை பௌர்ணமியிலே சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கும், அதோட நட்சத்திரத்துல நினைக்கும் பொழுது சொல் செயல் எல்லாம் ஒன்றிணைந்து அது வெற்றியை தரும் என்று நம்பப்படுகிறது.
இப்ப வந்துட்டு வருஷம் வருஷம் சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததுதான். ஆனா இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி அதீத சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
என்னன்னு சொல்றேம்மா, ராகு என்று சொல்லப்பட்டவர் தற்பொழுது பூஜ்ஜியம் பாகையில இந்த சித்ரா பௌர்ணமி வரும்பொழுது அவர் கும்பத்திலே இருப்பார். கேது என்று சொல்லப்பட்டவர் சிம்மத்திலே உள்ள என்ட்ரி ஆயிட்டு இருப்பார். இதற்கு இடையிலே அனைத்து கிரகங்களும் அடைப்பட்டு கிடக்கும். இது வேறு கால சர்ப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்புக்கு இடையிலே அனைத்து கிரகங்களும் அடைபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ ஒரே ஒரு கிரகம் மட்டும் வெளியில நிற்க போகுது. எது? சந்திரன். சந்திரன் விசாக நட்சத்திரத்திலே நிற்கப் போகிறது. வரக்கூடிய காலகட்டங்களிலே எத்தனையோ பேர் நாகதோஷத்தினால மிகவும் அவதிப்பட்டிருக்கிறார்கள். எனினும் இந்த காலச்சூழல்ல ஒருத்தருக்கு ஜாதகத்திலேயே நாகதோஷம் இல்லைன்னா கூட கிரகங்களின் கோல்சார நிலையே ஒரு நாகதோஷத்தை போலதான் இருக்கு. காரணம் என்ன? ஒரு புறம் அங்கே விசாகத்திலே சந்திரன் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் இந்த கன்னி மற்றும் என்ன சிம்மம், இந்த சைடு கும்பம், இதுக்குள்ள அடைவு மாதிரி எல்லா கிரகமும் இருக்கு. இது உலகத்திலே ஜூன் மாதத்திலிருந்து பல்வேறு வேண்டாத சூழல்களை கூட உற்பத்தி செய்யலாம். எப்பவுமே ஒரு கிரகத்தின் கோல்சாரம் அது அல்லது கிரகணங்கள் ஒரு 3 மாசம் ஆகும் அதோட பாதிப்பை தரத்துக்கு. இது நடக்கும் பொழுது அல்லது அதன் பாதிப்பு இல்லாமல் குறைவாக இருக்க இப்பொழுதிருந்தே நாகதேவதையின் உபாசனை தேவை. நாகம் என்று சொன்னாலே நம்ம உடம்புல டிஎன்ஏ இருக்கு, அதுவே ரெண்டும் நாகம் போல பின்னி பிணைஞ்சுதான் கிடக்குது. இந்த நாக உபாசனை என்று சொல்லக்கூடியது பல்வேறு வகையிலே நன்மையை தரக்கூடியது. சமீபத்தில் கூட ஏதோ டூம்ஸ் டே ஃபிஷ்ஷை பார்த்தேன் அப்படி இப்படின்லாம் கூட டிவியில எல்லாம் ஏதோ யூடியூப்ல பார்த்தேன். அப்போ அதுவும் நாகம்தானே ஒரு விதத்துல. இது போன்ற விஷயங்கள் நம்மை தாண்டிய எத்தனையோ அமானுஷ்யங்கள் உலகத்திலே உண்டு. அதிலே ஒன்று இந்த நாகதேவதைகள் என்று சொல்லக்கூடியவை. அதுல வாசுகி என்ற ஒரு நாகம் இருக்கிறது. சிவபெருமானின் கழுத்திலே ஆபரணமாக அணிகலனாக இருக்கக்கூடிய ஒரு நாகம். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஓம் நாகராஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ வாசுகி பிரச்சோதயாத். மீண்டும் சொல்கின்றேன். ஓம் நாகராஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ வாசுகி பிரச்சோதயாத். இதை ஒரு 3 முறை சொல்லலாம். அதே போல இந்த இது பண்ணீங்கன்னா சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. இந்த ஆரோகணம் அவரோகணம்னு போட்டிங்கன்னா யூடியூப்ல வரும். இதை கேட்கலாம். ஏனென்றால் நாம் இசைக்கு இறைவனை இசைவிக்கும் ஆற்றல் உண்டு. அதே போல இந்த சப்தங்கள், இந்த சரிகம பதினைசாலாம் சொல்றேன் இல்லைங்களா, உதாரணமா ச என்பது மயிலின் அகவலையிலிருந்து எடுக்கப்பட்டது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலங்கிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த சப்தஸ்வரங்கள். சப்தஸ்வரங்கள் ஆரோகணம் அவரோகணம் என்பதை சித்ரா பௌர்ணமி நன்னாளிலே கேட்டாலும் சரி, இப்ப இருந்தே ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா முதல்ல இருந்தே செய்ய துவங்கிட்டா பரீட்சை நாளன்னைக்கு படிக்கக்கூடாது. நான் சொன்ன மந்திரங்களை முதலிலிருந்தே ஆரம்பித்து விடுங்கள். ஒன்று அந்த சர்வ காயத்ரி ஒன்று சொல்லி கொடுத்தேன் இல்லையா வாசுகிக்கு, அது. மற்றொன்று இந்த ஆரோகணம் அவரோகணம் என்ற இசைகள் சொன்னேன் இல்லையா, சரியா பாடினாலும் சரி தப்பா பாடினாலும் சரி, பாட்டு தெரியலன்னா சப்தஸ்வரம் ஆரோகணம் அவரோகணம்னு போட்டால் அது பாட்டுக்கு ஓடிடும்.
தினமும் கேட்க துவங்குங்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு சப்தத்திற்கும் ஒரு தன்மை உண்டு. நவக்கிரக தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு வல்லமையும் உண்டு. இந்த நாகதேவதைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் சப்தங்களுக்கு, குறிப்பாக இசைக்கு, இந்த யக்ஷர்கள், நாகர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள் எல்லாம் சொல்றோம் இல்லையா, இவங்களுக்கு இசை ஒரு பெரிய ஒரு பரிகாரமாக அமையும் என்றும் ஒரு கருத்து உண்டு. இதை செய்து கொண்டே வந்தால் ராகராகினி வித்யா என்பார்கள். அதாவது இசையினால் பல்வேறு கிரகதோஷங்களை நீக்கும் வித்தை. நான் சொன்ன காயத்ரியை சொல்லிவிட்டு இந்த விஷயத்தை பண்ணணும், பெரும் அளவு பயன் தந்துவிடும். அதே போல
இந்த ஸ்தோத்திரமும் பாடலும் கேட்கணும், பாடலாம் முடிஞ்சவங்க.
கேட்கணும், பாடலாம். அதே மாதிரி இப்ப இருந்த ஓம் சித்ராயை நமக, இது என்னன்னாங்க, சமயபுரத்து மாரியம்மனின் பெரும் அருளை பெற்றுத்தரக்கூடிய மந்திரம். அதோட உண்மைய சித்ரானா சித்த ரூபிணியை நமகன்னு. நம்ம இந்த சித்தர்கள்லாம் சொல்றோம் இல்லையா, இத்தனை சித்தர்கள் பேரையும் சொல்ல முடியுமா? இந்த சித்தர்களுக்கு வலிமை கொடுத்தவள் யார்? அன்னை பராசக்தி, ஆதிபராசக்தி. அதனால அவளுக்கு பேரு சித்த ரூபிணியைன்னு பேரு. அப்போ ஓம் சித்ராயை நமக, கையை இப்படி தாமரை மாதிரி வச்சுக்கோங்க. ஓம் ஹ்ரீம் நமக, ஹ்ரீம்னா HREEM, ஓம் ஹ்ரீம் நமக 16 முறை சொல்லிவிட்டு, அதே போல ஓம் சித்ராயை நமக இதையும் ஒரு 16 முறை சித்ரா பௌர்ணமி என்று சொன்னால், தினமும் சொன்னால் பெரிய நன்மை ஏற்படும். பராசக்தியை நினைத்து ஓம் சித்ராயை நமகன்னு தினமும் சொன்னால் பெரும் புகழ் பெரும் நன்மைகள் வந்துவிடும். சொல்லிவிட்டால் அனைத்து சித்தர்களின் அருளும் ஏற்பட்டுவிடும். வாழ்க்கையிலே அந்த ஆதிபராசக்தி கருணையுடன் வந்து தங்கிவிடுவாள். அனைத்து நன்மைகளும் பெருகிவிடும். எனவே இறைவனுக்கு பூமாலை மட்டுமல்ல, பாமாலை சாற்றினாலும் பெரிய நன்மை. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன அன்னதானம் செய்யலாம்? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இலையை எடுத்துக்கோங்க. அந்த இலையிலே அரிசி மாவும் சற்று வெல்லமும் கலந்து எங்கேனும் ஊருக்கு சற்று தள்ளி எறும்புக்கு வச்சிருங்கப்பா, போதும். பெரிய அளவில் ஒன்றும் தேவையில்லை. இறைவன் வந்து நம்மக்கிட்ட நிறைய எதிர்பார்க்கறது கிடையாது. அவன் வந்து உங்களுடைய கண்டென்ட் இல்லை, உங்கள் இன்டென்ட், உங்களுடைய எண்ணத்தை தான் விரும்புகின்றான். நீங்கள் எவ்வளோ பிரம்மாண்டம் பண்ணுறீங்கன்னு அவனுக்கு முக்கியம் கிடையாது. சாதாரண ஒரு இலை, அதில் கொஞ்சோண்டு அரிசி மாவு, கொஞ்சோண்டு வெல்லம் எங்கேயான வைத்து விடுங்கள். அதே போல் இன்று புத்த பூர்ணிமாவும் கூட இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. ஓம் நமோ பகவதோ அரஹதோ சம சம்புத்தாச. ஓம் நமோ அரஹதோ, ஓம் நமோ பகவதோ அரஹதோ சம சம்புத்தாச.
இந்த மந்திரத்தை அவ்வப்போது சொல்லி வரலாம். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்றும் அவ்வப்போது சொல்லி வரலாம். அதெல்லாம் முடியலன்னா சாது சாது சாது, சிம்பிளான மந்திரங்க. இதை அன்று புத்த பூர்ணிமா அன்று சாது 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 இது அவ்வப்போது சொல்லி வந்தீங்கன்னா வீட்டில் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் விலகிவிடும், சந்தோஷம் பெருகிவிடும்.
இப்ப சித்ரா பௌர்ணமி வந்துட்டு நம்ம ஸ்லோகங்கள் பார்த்தோம், பாட்டு கேட்கறது, பாடுறது, இதை பத்தி எல்லாம் சொன்னீங்க. எறும்புக்கு வந்துட்டு உணவளிக்கிறது அன்னைக்கு நல்லது, ஏதாவது முடிஞ்சதுன்னா. வீட்லயே இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாடு நடத்துறதா இருந்தா என்ன செய்யணும்?
ஆமா, சித்ரா பௌர்ணமி சித்தர்களுக்கு மிக மிக உகந்த நாள். இப்போ சொல்லக்கூடிய சிவ மந்திரம் ஓம் சிங் ரங் அங் சிங் சர்வ சித்தர்களே போற்றி. ஓம் சிங் ரங் அங் சிங் சர்வ சித்தர்களே போற்றி என்று சில நிமிடங்கள் சொல்லி ஒரு விளக்கை ஏற்றி வைக்கலாம், உங்ககிட்ட அந்த அளவுக்கு வசதி இருந்தால். அதே போல நமசிவாய மந்திரம் என்பது பஞ்சாட்சரத்தை சொல்றதுக்கு, அது பெருமையை சொல்றதுக்கே பெரிய அளவிலானது புண்ணியம். அப்போ ஓம் நம சிவய நம சிவய மசிவய ந சிவய நமய நம சிவ ய நம சிவ நம சிவய அப்படின்னு முருகனுடைய அந்த அருள்ல சிவமந்திரத்தை சிவனை தியானித்தாலும் பெரும் நன்மைகள் ஏற்படும். சிவபெருமானை பத்தி நினைச்சாலே வார்த்தை தடுமாறுது பார்த்தீங்களா? கருணை, அவ்வளவு பெரிய கருணை. முக்கியமாக சித்ரா பௌர்ணமி என்று தியானம் செய்யும் வழக்கத்தை ஆரம்பித்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் அன்று தியானம் செய்வதை ஒரு வழக்கமாக கொண்டு விட்டால் சித்தர்களின் அருள் உங்கள் தியானத்திலே பெரிய வெற்றியை தந்துடும். உடனே தியானம்னா கண்ணை மூடி காதை மூடி மனசை அப்படியே லேசா விட்டுருங்க. உங்க மனசுல எல்லா எண்ணங்களும் தோன்றும். தோன்றினால்தான் ஒரு காப்பி கோப்பை இருக்கு, அதுக்குள்ள தண்ணியை கொட்டுறோம். கொட்டும் போது உள்ள இருக்கிற அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அழுக்குகள் வரும் அல்லவா? ஒரு 15 நிமிடமாவது ஒரு 5 நிமிடமாவது கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே அமைதியா இருங்க. அதுவே தியானம்தான். எல்லா வேண்டாத எண்ணங்களும் ஒரு 5 நிமிடம் வரும். வரக்கூடிய எண்ணத்தை வேடிக்கை பாருங்கள், கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. கண்ணை மூடிக்கிறீங்க, ஃபேனை போட்டுக்கிறீங்க, சொகுசா சேர்ல உட்காடுறீங்க, கண்ணை மூடிட்டு உங்க எண்ணங்களை அப்படியே பார்க்குறீங்க. ஒரு 10 நாள் பண்ணுங்க. 11வது நாள் 12வது நாள் மனசு ஒரு வெறுமை நிலைக்கு வரும், பிளாங்க் ஆகிடும். அந்த வெறுமை நிலைதான் உன்மத்தமான நிலை, உண்மையான நிலை. அந்த நிலையை தரக்கூடிய நன்னாளாக சித்திரா பௌர்ணமி அமைகிறது. யாருக்கெல்லாம் ஒரு உகந்த குரு இல்லையோ, பல பேர் கேட்பாங்க, ஐயா என் குருவை நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. கம்பெனியில வேலைக்கு நீங்க சேர முடியாது, கம்பெனி தான் உங்களை வேலைக்கு எடுக்கணும். அதுபோல குருதான் உங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது போன்றவர்கள் அன்று சிவபெருமானை நினைத்து எனக்கு ஒரு நல்ல குரு வேண்டும் என்று வீட்டிலே சாதாரணமாக ஒரு விளக்கு உற்பத்தி ஏற்றி உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த அளவில் வழிபட்டீங்கன்னா போதும், உங்கள் எண்ணங்கள் ஈடேற துவங்கும். உங்களுக்கான குரு உங்கள் வாழ்க்கையிலே வந்து விடுவார். சிவசிவா.
நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க, எளிய வழிபாட்டு முறையும் சொல்லியிருக்கீங்க என்ன செய்யணும்னு. ரொம்பவே நன்றி.
Rani Online நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கம்.